லகும் ஜுகா ஆகிய சமூகத்தில் 30 நபர்களுடன் கப்பலில் நான் பயணம் செய்தேன். புயல் காரணமாக ஒரு மாத காலம் அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டோம். சூரியன் மறையும் சமயம் ஒரு தீவிற்குள் ஒதுங்கினோம். கப்பலில் வைத்திருந்த சிறு தோணிகள் மூலம் அந்த தீவிற்குள் நுழைந்தோம். அப்போது உடல் முழுவதும் அதிகம் முடி நிறைந்த பிராணி எங்களை எதிர்கொண்டது. அந்த பிராணியிடம் உனக்கு ஏற்பட்ட கேடே, நீ என்ன பிராணி என கேட்டோம். நான் யசாசா என அது கூறிவிட்டு, நீங்கள் இந்த மடத்திலுள்ள மனிதனிடம் செல்லுங்கள், அவர் உங்களை காண ஆவலுடன் இருக்கிறார் என்று அப்பிராணி கூறியது. நாங்கள் அந்த மடத்தை நோக்கி விரைந்தோம். அங்கு சென்றதும் ஒரு மனிதனை கண்டோம். அவனை போன்ற ஒரு படைப்பை இதுவரை நாங்கள் பார்த்ததே இல்லை. இரண்டு கரண்டை கால்களுக்கும் முட்டுக்கால்களுக்கும் இடையே இரும்பினால் கழுத்துடன் தலை சேர்த்து கட்டப்பட்டுள்ளான். உனக்கு ஏற்பட்ட கேடே, ஏன் உனக்கு இந்த நிலை என கேட்டோம். அதற்கு அந்த மனிதன், எப்படியோ என்னை பற்றி அறிந்து விட்டீர்களே, நீங்கள் யார் என்று கூறுங்கள் என்றான். அதற்கு நாங்கள் எங்களை பற்றி கூறினோம். பைசான் என்ற இடத்தில் உள்ள பேரீச்சை மரம் பயனளிக்கின்றதா என்று கூறுங்கள் என அந்த மனிதன் கேட்டான். அதற்கு நாங்கள் ஆம் என்றோம். அதற்கு அவன் விரைவில் அம்மரம் பயனளிக்காமல் போகலாம் என்றான். ஜூஹர் எனும் நீரூற்றில் தண்ணீர் உள்ளதா? அங்குள்ளவர்கள் தண்ணீரை விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறார்களா என்றும் கேட்டான். அதற்கு நாங்கள் ஆம் என கூறினோம். உம்மி சமுதாயத்தில் தோன்றக்கூடிய நபியின் நிலை என்ன என்று கேட்டான். அவர் மக்காவிலிருந்து புறப்பட்டு தற்போது மதீனாவில் உள்ளார் என கூறினோம். அரேபியர்கள் அவருடன் போர் புரிந்தார்களா என கேட்டான். ஆம் என்றோம். போரின் முடிவு எப்படி இருந்தது என்றும் கேட்டான். அவர் தன் அருகிலிருந்த அரேபியர்களையெல்லாம் வெற்றி கொண்டு விட்டார் என கூறினோம். அவருக்கு அவர்கள் கட்டுப்படுவதே சிறந்தது என கூறினான். நான் இப்பொழுது என்னை பற்றி கூறுகிறேன் என்று விட்டு, நான் தான் தஜ்ஜால், நான் இங்கிருந்து வெளியேற மிக விரைவில் அனுமதி தரப்படலாம் என கூறினான். நாங்கள் அங்கிருந்து வந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவனை பற்றி கேட்டோம். அதற்கு அவர்கள் பின்வருமாறு கூறினர். இவ்வாறு பூமியில் 40 நாட்கள் வாழ்வான். முதல் நாள் ஒரு வருடம் போன்றும், மறுநாள் ஒரு மாதம் போன்றும், அடுத்த நாள் ஒரு வாரம் போன்றும், ஏனைய நாட்கள் சாதாரண நாட்களைப் போன்றும் இருக்கும்.
மறுமையின் அடையாளமாக அவன் ஒரு நாள் கிழக்கு திசையிலிருந்து மதீனாவை குறிக்கோளாக கொண்டு வருவான். ஒரு கண் ஊனமுற்று வெளியே தள்ளியிருக்கும். தஜ்ஜாலின் நெற்றியிலே எழுத தெரிந்த தெரியாத எல்லா மூமீன்களும் படிக்கும் விதமாக ஹாஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். வெண்மையான நிறமுடையவனாக அவன் இருப்பான். திடகாத்திரமான உடல் அமைப்புடன் காணப்படுவான். பின் மக்களிடம் தன்னை கடவுள் என்று ஏற்குமாறு அழைப்பு விடுவான். அவனை ஏற்க மறுப்பார்கள். அவர்களை விட்டு அவன் விலகி விடுவான். காலையில் அம்மக்கள் தங்களது அனைத்து செல்வங்களையும் இழந்து விடுவார்கள். அவனை பின்பற்றியவர்களை தவிர ஏனைய மக்கள் மிகவும் வறுமையில் இருக்கும்போது அவனிடம் மலை போல் ரொட்டிகள் இருக்கும். இந்த சமயத்தில் மழையை பொழியுமாறு வானத்துக்கு கட்டளையிடுவான். அது மழையை பொழிவிக்கும். பூமியை முளைக்கச் செய்வான். மனிதனை கொன்று உயிர்ப்பித்து காட்டுவான். தஜ்ஜாலிடம் நெருப்பும் நீரும் இருக்கும். மக்கள் எதை தண்ணீர் என நினைக்கிறார்களோ அது நெருப்பாகவும், எதனை நெருப்பு என நினைக்கிறார்களோ அது தண்ணீராகும். உங்களில் யாரேனும் இந்த நிலையை அடைந்தால் நெருப்பு என்று காண்பதில் விழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த 40 நாட்களில் உலகம் முழுவதும் அவன் சுற்றி வருவான். ஆயினும் மக்கா, மதீனா ஆகிய இடங்களை அவனால் நெருங்க முடியாது. அவ்விடங்களுக்கு நுழைய விடாமல் அவனை மலக்குகள் தடுத்து விடுவார்கள். பலஸ்தீன் நகரின் லூத் எனும் வாசலில் வைத்து ஈசா அலை அவர்கள் அவனை கொல்வார்கள்.